ஓணம்னாலே onam sadhya தான் ஞாபகத்துக்கு வரும். onam sadhyaவில் நிறைய கூட்டு வைப்பாங்க. நம்ம இந்த சீரீஸில் நம்ம ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது எரிசேரி இஞ்சி பச்சடி. எல்லாருக்கும் onam ஆசாம்சங்கள். இந்த ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எரிசேரி செய்கிறதுக்கு சேனக்கிழங்கு எடுத்துக்கோங்க. ஸ்கின் பீல் பண்ணி வச்சுக்கோங்க.
சேனக்கிழங்க இந்த மாதிரி அன்ஈவனாக இப்படி கட் பண்ணிக்கோங்க. சேனக்கிழங்கையும் இது மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாழைக்காவை இந்த மாதிரி திக்காக கட் கட் பண்ணிக்கோங்க. கடாயில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு கப் அளவு இருக்கும். அதில் நம்ம வெட்டி வச்சுருந்தோம்ல அந்த சேனக்கிழங்கு, அப்புறம் அந்த வாழைக்காய், அது கூட கொஞ்சம் மஞ்சள் பொடி, உப்பு, பெப்பர், ஜீரகம் நல்லா தட்டி வச்சுருக்கோம், அதை போட போகிறோம். அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டீஸ்பூன் சில்லி பவுட்ரு போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம்.
இப்படி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க, வேகட்டும். உங்களுக்கு அவசரமாக வைக்கணுன்னா நீங்கள் குக்கரில் கூட வச்சுக்கலாம். ரெண்டு விசில் வச்சு வச்சா நல்லா ஈஸியாக வந்துடும்.
சேனையும் கிழங்கும் வேக டைமில் நம்ம மிக்சியில் மூணு ஸ்பூன் தேங்காய் போட்டுக்கலாம். அது கூட ஒரு டீஸ்பூன் ஜீரகம் போட்டு அரைச்சிக்கலாம். நல்லா வெந்துருச்சு. நம்ம இந்த டைமில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த இதை போட்டுடலாம். போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம்.
onam sadhyaவில் அவியல் ரொம்ப முக்கியமான டிஷ்ஷு. அதை நான் கல்யாண சமையல் சீரீஸில் பண்ணியிருக்கேன். அதை மேலே லிங்க் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்குது. நீங்கள் அதை போய் பார்த்து பண்ணிங்கன்னா ரொம்ப டேஸ்டியாக வரும்.
கொதி வந்துருச்சு. நம்ம அணைச்சிடலாம். அப்புறம் இனி தாளித்து ஊற்ற போகிறோம். இதை வச்சு நம்ம கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லாயிருக்கும். கடுகு, உளுந்த பருப்பு கொஞ்சம் வெடிக்கட்டும். அப்புறம் நம்ம காஞ்ச மிளகா, அப்புறம் கருவேப்பிலை, தேங்காய் போட்டு வறுத்துக்கலாம். கொஞ்சம் லைட்டாக செவக்க வறுத்துக்கலாம். இந்த மாதிரி செவந்து வந்தோடனே நம்ம அந்த எரிசேரி வச்சுருந்தோம்ல அதில் கொட்டிடலாம். இதை இதில் இப்படி கொட்டி மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
சேனை எரிசேரி ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நம்ம இஞ்சி பச்சடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இஞ்சி பச்சடி செய்கிறதுக்கு இஞ்சியை தோல்லாம் சீவிட்டு இப்படி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு பச்சை மிளகா, அப்புறம் கொஞ்சம் தேங்காய் போட்டு நல்லா அரைச்சிக்கலாம். இந்தளவு நைஸாக அரைச்சிக்கோங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இதில் ஒரு ஸ்பூன் தயிர், நீ தாளித்து மட்டும் கொட்டணும். தாளிக்கிறதுக்கு இதில் கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சம் கடுகு, கடுகு பொரியட்டும். பொரிஞ்ச உடனே வத்தல், அப்புறம் கருவேப்பிலை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். தாளித்ததை நம்ம இதில் கொட்டிடலாம். எரிசேரி இஞ்சி பச்சடி ரெண்டுமே ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான ரெசிபி தான், நீங்களும் செஞ்சு பாருங்கள். ஓண சத்தியாவில் உங்களுக்கு எது பிடிக்கும்னு கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.
Next வீடியோவில் வேறு ரெசிபி பார்க்கலாம். Please like, share and subscribe.